நடந்துச்சு. அதை நடத்துனது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க, என்னென்னாருன்னு தெரியும். அதே போல் airport moorthy அவர்கள் என்னை தாக்க வந்தாங்கன்னு இதே மாதிரியே அவரும் வழக்கு தொடுத்திருக்கிறார். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை, நடவடிக்கை எடுக்கல. இவர் மீது மட்டும் திட்டமிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள். அதுக்கு அடுத்த நாள் அவங்க கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக திரும்பவும் போய் கைது செய்கிறதுக்கான வேலையை திட்டமிட்டு செய்கிறது காவல்துறை. பகலில் கைது செஞ்சுருக்கலாம், இரவில் போய் நீங்கள் பத்து மணிக்கு போய் வீட்டில் போய் கைது செய்கிறது இருக்குல்ல, அது வந்து அதிகார துஷ்பிரயோகத்தை தன்னால் முடிந்த அளவுக்கு எப்படி திமுக அரசு கடைபிடிக்க முடியுமோ அதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க.
இல்ல சார், இந்த பிசிஆர் ஆக்ட் அப்படின்றதே இந்த ஒரு ஒரு தரப்பினர் மக்களுக்காக தான் பொதுவாக கண்டுபிடிக்கப்பட்டது. சோ அப்படி இருக்கும்போது அதை தவறாக பயன்படுத்துகிறார்களோ விசிகவினரே அப்படின்ற கேள்வி.
அவங்க ரொம்ப நேர்த்தியாக பதில் சொல்லியிருக்காங்க. டேய், நான் எந்த மேடையில் வேணாலும் பேசுவேன்டா, என்னை கேட்குறதுக்கு நீங்கள் யார்றா? நான் எந்த மேடை, சீமான் மேடையில் எனக்கு உரிய மரியாதை கொடுத்தாங்க, என்னை அவ்வளோ மதித்தாங்க, மதித்து என்னை மேடை ஏற்றுனாங்க. நான் வந்து என்னுடைய தேவைக்காகவோ இதுக்காகவோ போய் பேசலை. நான் ஒரு தூய்மை பணியாளர்களின் பிரச்சனைக்காக நடந்த அப்படியா இருக்கிற ஒரு முகம் தெரிஞ்ச நபருக்கே இவ்வளவு கொடூரமான தாக்குதலை விடுதலை சிறுத்தைகள் நடத்துதுன்னா இது பெண்களுக்கு எதிரான என்னென்ன வேலையெல்லாம் மறைமுகமாக செஞ்சிருக்கு.
இல்ல.
நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கிறாருன்னா அவர் தலைவர் பொறுப்பில் இருக்கிறாரா, தலைவராக இருக்கிறதுக்கு இதாக இருக்கிறாரா இல்லையான்ற கேள்வி இருக்குது. உண்மையிலேயே தலைவர் பொறுப்பில் அவர் தான் இருக்கிறாரா, வேற யாரும் அவரை இயக்கிக்கிட்டு இருக்காங்களா? இப்போ அறிக்கையெல்லாம் அவர் பேரில் தான் வருதா, இல்லை வேற யாரும் அவர் பேரில் அறிக்கை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? வந்து மௌனமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா அவர் க தன் கட்டுப்பாட்டில் கட்சியை வச்சிருக்கலன்றதான் எனக்கு தெரியுது. என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களில் சில பேர் அவரை சில விடயங்களை காட்டி மிரட்டி கொண்டிருக்கிறார்கள்ன்ற தகவல் வருது. அவருடைய பல அந்தரங்கமான விஷயங்களை அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திகிட்ட கொடுத்து இதெல்லாம் நீங்கள் பொதுவெளியில் பேசுங்கன்னு சொல்கிறதை யார் சொல்கிறாங்கன்னா, உலகமெங்கும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் முத்துப்பாண்டி, மாநில ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. கலங்கரை ஊடகத்தில் நான் தொடர்ச்சியாக பேசி வருகிறேன். கலங்கரை ஊடகத்தில் வருகிற உரையாடல்கள், செய்திகளை தொடர்ச்சியாக நீங்கள் பார்ப்பதற்கு கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முத்துப்பாண்டி அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
airport moorthy அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விசிகவினரால் தாக்கப்பட்டு பிறகு வந்து நேற்று நள்ளிரவில் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் தற்போது ஐசியூவில் அனுமதியில் இருக்கிறார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ தான் சற்று முன்னு இப்போ நம்ம தொடங்கும்போது இப்போ வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் கொடுத்துருக்குறாங்க.
இது உங்களுக்கு தெரியும், ஊடகவியலாளர்கள் கண் முன்னாடியே அது நடந்துச்சு, தாக்குதல் நடந்துச்சு. அதை நடத்துனது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க, என்னென்னாருன்னு தெரியும். அதே போல் airport moorthy அவர்கள் என்னை தாக்க வந்தாங்கன்னு இதே மாதிரியே அவரும் வழக்கு தொடுத்திருக்கிறார். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை, நடவடிக்கை எடுக்கல. இவர் மீது மட்டும் திட்டமிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள். அது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ இதில் வந்து அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்குன்னு நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. இரவில் வந்து அவர் சம்பவம் நடந்தது, நடந்த அன்னைக்கே கைது செஞ்சுருக்கலாம், கைது செய்யலை.
கண்டிப்பா.
அதுக்கு அடுத்த நாள் அவங்க கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக திரும்பவும் போய் கைது செய்கிறதுக்கான வேலையை திட்டமிட்டு செய்கிறது காவல்துறை. பகலில் கைது செஞ்சுருக்கலாம், இரவில் போய் நீங்கள் பத்து மணிக்கு போய் வீட்டில் போய் கைது செய்கிறது இருக்குல்ல, அது வந்து அதிகார துஷ்பிரயோகத்தை தன்னால் முடிந்த அளவுக்கு எப்படி திமுக அரசு கடைபிடிக்க முடியுமோ அதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க. நம்ம இதை பொறுத்தளவுக்கு எப்படி பார்க்குறோம்னா, விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவங்களுக்கும் நடந்த சண்டை எல்லோருக்கும் பொது வெளியில் மக்கள் முன்னாடியே இருக்குது, எல்லோரும் தொலைக்காட்சியிலே பார்த்தாங்க. இவர் போய் அவங்க யாரையும் தாக்கலை, அவங்க வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க, நடத்துறதுக்கு இவர் எதிர் தாக்குதல் நடத்துகிறாரு. அது வந்து உங்களுக்கு தெரியும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குது, நம்மளை ஒருத்தர் அடித்து தாக்குதல் நடத்த வரும், தற்காத்து கொள்வதற்கான உரிமை எல்லா மனிதர்களுக்கும் உண்டு.
தற்காத்து கொள்வது.
அதுபோல் தன்னை தற்காத்து கொள்வதற்காக தான் அவர் திரும்ப தாக்குதல் நடத்துகிறாரே தவிர, இந்த தாக்குதலில் யார் பலமாக காயமடைஞ்சிருக்காங்க, யார் குறைவாக காயமடைஞ்சிருக்காங்கன்றது வேற. ஆனால் இவர் போய் யார்கிட்டையும் போய் வம்புழுத்து த நின்றுட்டு இருக்கவங்கள்ட்டயோ தகராறு பண்ணல, அவங்க தான் வந்து தகராறு பண்ணுறாங்க, இவங்க திருப்பி அடிக்கிறாரு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கைது நடவடிக்கை இருந்துச்சுன்னா இதில் நம்ம வந்து எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அவங்க சண்டை போட்டாங்க, இவங்க சண்டை போட்டாங்க, சரி, இது வந்து ஒரு பொது வெளியில் வந்து யார் சண்டை போட்டாலும் சட்டம் ஒழுங்கு முறையாக காப்பாற்றுற இந்த அரசு அப்படின்னா ரெண்டு பேரையும் கைது செஞ்சுருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்துக்கலாம். அப்போ ஒரு தரப்புக்கு மட்டும் நடவடிக்கை, ஒரு தரப்புகளை கண்டுகொள்ளாமல் விட்டுறது அப்படின்றது இருக்கு இல்லையா? அதில் வந்து அரசு வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுது. தன்னை ஒருத்தர் விமர்சிக்கிறாரு, தமக்கு எதிராக கருத்துக்களை சொல்கிறாங்கன்றக்கா அவங்க மேலே நம்ம சட்டத்தை வந்து அப்படி பாய்ச்ச முடியுமா? அதைத்தான் நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம்.
இன்னொன்னு, மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு, ஆபாசமாக பேசுதல், கொடுங்காயம் ஏற்படுத்துதல் அப்படின்லாம் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆபாசமாக பேசியது யார் அப்படின்றது காணொலியிலேயே நம்ம பார்த்தோம். சோ அப்படி இருக்கும்போது இப்படி, அதாவது அதிகாரம் கையில் இருந்தால் இப்படி வந்து வீண் பழி போட்டும் ஒருவரை கைது செய்ய முடியும் அப்படின்றதுக்கு airport moorthy அவர்கள் சாட்சியா?
இல்லை, அப்படி இல்லை, பல பேர் இதுக்கு முன்னாடி சாட்சியாக இருந்திருக்கிறாங்க. இது அதிமுக ஆட்சியிலையும் நடந்திருக்கு, திமுக ஆட்சியிலையும் நடந்திருக்குது. அவங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்கள கைது செய்யும் அரசு. அரசு வந்து போலீஸ்கிட்ட சொல்லும், போலீஸ் போய் அந்த நடவடிக்கையை எடுக்கும். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களுக்கு தெரியும், தொடக்க காலங்களில் வந்து என்னுடைய மீனவனை அடித்தால் நான் மாணவனை அடிப்பேன்னு சொன்னார். உடனே காலையில் போய் அடிக்க போகிறாரா? கிடையாது. அப்போ அந்த சொல் வந்து அவங்கள பாதிக்குது. இது மாதிரி இதில் வந்து வன்முறையை தூண்டி விட்டார். அது அந்த பேசினதுக்கு பிறகு இவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு எங்கேயாவது பல இடங்களில் வன்முறை நடந்திருந்தா கூட சரி, அந்த பேச்சில் வந்து ஒரு வன்முறையை தூண்டினதுனால பெரிய வன்முறை காடாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை பேசினதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் சிறையில் வந்து இந்த அரசு வச்சுது அப்படின்னா, அந்த இந்த அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, தான் நினைக்கிறது தனக்கு எதிராக எவனும் பேசக்கூடாது, அப்படி பேசினானா அவனை முடக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யூடியூபர் savukku Shankar தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு கொண்டே இருந்தார். அவர் எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்றது தெரியும். அதே போல் உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சியில் சாட்டை துரைமுருகன் தொடர்ச்சியாக திமுகவை எதிர்த்து பேசுகிறான்றக்காக கிட்டத்தட்ட ஓராண்டு சிறை தொடர்ச்சியாக இருந்தார். இதுபோல் வந்து அரசு தனக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து அடக்கிறது ஒடுக்கிறது வந்து இதில் வந்து திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுகவோ அண்ணா திமுகவுக்கு மாற்று திமுகவோ அப்படிலாம் கிடையாது. ரெண்டு கட்சிகளுமே தொடர்ச்சியாக இது மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டே தான் வர்றாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இதை பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. அரசினுடைய நிர்வாக தோல்வியவோ அரசினுடைய சிக்கலையோ நம்ம எதிர்த்து பேசும்போது அதற்கு பதில் சொல்ல திணற த முடியாமல் அவங்க என்ன செய்வாங்கன்னா அடக்குமுறைக்கு உள்ளாகிறதுக்கான வேலையை செய்வாங்க. அதை தான் நம்ம இப்போ அண்ணன் airport moorthy அவர்களினுடைய நடைமுறையிலையும் நம்ம அப்படி தான் பார்க்கணும்.
இல்ல சார், இந்த பிசிஆர் ஆக்ட் அப்படின்றதே இந்த ஒரு ஒரு தரப்பினர் மக்களுக்காக தான் பொதுவாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது அதை தவறாக பயன்படுத்துகிறார்களோ விசிகவினரே அப்படின்ற கேள்வி இருக்கு.
இல்லை, இப்போ இவங்க மேலே ரெண்டு பேர் மேலேயும் பிசிஆர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சமூகம்ன்றதுனால அதை பயன்படுத்த முடியாது. இப்போ ஒரு பிசி சமூகத்தை சார்ந்தவங்க வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க மீது தாக்குதல் நடத்தினா தான் பிசிஆர் ஆக்டை நம்ம போட முடியும்.
இல்ல, பிசிஆர் அந்த ஆக்ட் மூலியமா சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது தற்போது வழக்கு பதிவு.
இல்லை, அது பண்ண தான் செய்வாங்க. அது நீங்கள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஏன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டம்ன்றதே வந்து நீங்கள் எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா, என்னை நீங்கள் வந்து இழிவாக என்னை சாதியின் அடிப்படையில் இழிவுபடுத்திட்டீங்க அப்படின்னு, சாதியின் அடிப்படையில் நீங்கள் என்னை ஏதாவது சொல்லிட்டீங்க அப்படின்னா அது அதன் மேலே வந்து பிசிஆர் வழக்கு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
சார், அவர் சொன்னது என்னன்னா, thirumavalavanukku பிறந்த நாள் இப்ப இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் போராடக்கூடிய இந்த வேலையில தேவையான்னு கேட்டது.
இல்லை இல்லை அது என்னென்னா நீங்கள் அது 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 எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ அரசு எப்படி பார்க்குது, இவங்க எப்படி அதை வந்து கையாளுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தொல் thirumavalavan அவர்களை பொறுத்தளவுக்கு அவங்க பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க. இப்போ அந்த ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து இழிவாக பார்த்துட்டீங்க, பார்த்ததுக்கான நோக்கம் வந்து நீங்கள் அரசியலாக பார்க்கல, நீங்கள் சாதியின் அடிப்படையில் தான் எங்களை திட்டமிட்டு பேசிட்டீங்கன்றதுனால தான் பிசிஆர் வழக்கு அவங்களால போட முடியும். வேறு இது வந்து ட்ரையலில் நிற்காது வழக்கு. இப்போ அவங்க என்ன வேணாலும் பதிவு பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் ட்ரையல் நடத்தும் போது இருக்கு இல்லையா, அப்போ வந்து என்ன செய்யும் அப்படின்னா அது வந்து நிற்காது. ஆனால் வழக்கு வந்து பதிவு பண்ணுறது, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பட்டியல் சமூகத்து இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க தொடர்ச்சியாக. அப்போ படுகொலை செஞ்சதில் பட்டியல் சமூகத்தை தாண்டி வேற யாராவது இருந்தாங்கன்னா அது நேரடியாக பிசிஆர் ஆக்டுக்குள்ளே போயிடும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அது போய் க நேரடியாகவே அது மேட் அவுட் ஆகி நேரடியாகவே அந்த வழக்கு பதிவு செய்யப்படும்.
அதுபோல் இதை வந்து பயன்படுத்தணும்னு முயற்சி செய்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா, இந்த பிசிஆர் ஆக்ட் இருக்கும்போதே இவ்வளோ வன்கொடுமைகள் நடக்குது. ஒருவேளை அந்த சட்டம் இல்லைன்னா ஒரு சிலர் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்றதுக்காக எத்தனையோ எளிய மக்கள் இதனால் பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ வாயில்லா பூச்சின்னு நிறைய பேரை சொல்லுவோம், நம்ம பார்த்துருக்கோம். பல கிராமங்களில் வந்து பிசிஆர் ஆக்ட் இருக்கான்னு கூட தெரியாமல் நிறைய பேர் வாழ்வாங்க.
தெரியாது. கண்டிப்பா.
புரியுதா? அவங்க போய் நீதிமன்றத்திலேயோ புகார் கொடுக்கறதுக்கோ காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்கவே தெரியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான மக்கள் பாதிப்படைஞ்சிடக்கூடாதுன்றக்காக தான் அந்த ஆக்ட் பயன்படுத்தப்படுது. ஆனால் ஒரு சில நபர்கள் தன்னுடைய அரசியல் நடவடிக்கைக்காக தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்துவது என்பது அது பொதுவாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அது பொதுவெளியில் யார் செய்கிறாங்களோ அவங்க அம்பலப்படுவாங்க, அதை அவமானப்படுவாங்க. அது தொடர்ச்சியாக இருக்கும். இப்போ நீ அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா கருணாநிதி குறித்து ஒரு பாடல்கள் பாடும்போது உங்களுக்கு சண்டாளன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஒரு பாடல் வந்துருச்சு.
ஆமா.
அந்த பாடலில் வந்து இந்த சண்டாளன்றது வந்து பட்டியல் சமூகத்தில் உள்ளது, அதனால் அதை பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து கைது செய்யணும்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு நம்ம நிறைய திரைப்பட பாடல்களை எடுத்து போட்டோம். சண்டாளின்னு பாட்டு வந்திருக்குது, சண்டாளி உன் பாசத்தாளன்னு பாட்டு வந்திருக்குன்னு இப்படி நிறைய பாடல்களை நம்ம ஓமை காட்டினவுடனே அந்த வழக்கு நீர்த்து போயிடுச்சு.
ஆமா. பாசத்தால.
நீர்த்து போயிடுச்சுன்னா அது கண்டுகொள்ளாமல் போயிடுச்சு. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் யாரும் சண்டாளன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு புது ஆக்ட், ஒரு ஒரு வரைவு ஒன்றை வெளியிட்டாங்க. அதாவது வந்து ஒரு புது அமெண்ட்மெண்ட் போல் ஒன்று வெளியிட்டாங்க, ஒரு அரசாணை ஒன்று வெளியிட்டாங்க. அப்போ அது போல் வந்து நீங்கள் செய்யும்போது இது பொதுவெளியில் விவாதமாக உள்ளாகும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து இது தவறாக தான் இவன் பயன்படுத்துகிறான்டான்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, மக்களே சொல்லுவான். எதுக்குடா அவன் பேசுறான்னா அவன் பேசுகிற அரசியலுக்கு இவங்க எதிர்கொண்டுட்டு போகட்டும், நான் அவன் சொல்கிறதுல தவறு இருந்துச்சுன்னா தவறுன்னு சொல்லட்டும், அதுக்கு ஏன் இதை ஏன் பயன்படுத்துகிறாங்கன்றதை வந்து மக்கள் பொதுவெளியில் நம்ம வைக்க போகிறோம். மக்கள் அதை வந்து ஏற்றுக்கணும். அண்ணன் thirumavalavan அவர்கள் அதை ஏற்றுக்கிறாரான்ற கேள்வி இருக்குல்ல, அவர் எப்படி பார்வையில பார்க்குறாரு? நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு கருத்தை வைக்கிறாருன்றத சாதிய நோக்கத்தோடு வைக்கிறாருன்னு நீங்களா முடிவு பண்ணிக்கிறது எப்படி? அதை நீதிமன்றம் முடிவு பண்ணணும். நீங்கள் பெட்டிஷன் கொடுக்கலாம், முறையாக நடக்கணும், அதை நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோம்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப ஆபாசமாக பேசுதல் அப்படின்ற ஒரு பிரிவுல airport moorthy அண்ணன் மீது வழக்கு பதிவு. அப்போ இதே thirumavalavan அவர்களின் மேடையில வந்து பிறந்த நாள் அன்று சீமான் அவர்களை பேசியது யூடியூப் பூட்டர்ஸ்ல அது ஆபாசம் கிடையாதா சார்?
இல்லை, அது வந்து உங்களுக்கு கருத்துரிமையில் வரும். ஏன்னு சொன்னால் நீங்கள் இல்லை, அது என்னன்னா நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அவங்க என்ன வேணாலும் பேசலாம்.
சார் அப்ப இதுவும் கருத்துரிமையில சேராதா?
அரசாங்கத்தினுடைய கோழி முட்டை அம்மிக்கல்லையே உடைக்கும்னுவாங்க. ஆனால் வெறும் முட்டையை எரிஞ்சிங்கன்னா முட்டை தான் உடையும். ஆனால் அரசாங்கத்தின் முட்டை வந்து எரிஞ்சிச்சுன்னா அம்மிக்கல்லே உடையும்னு சொல்லுவாங்க பழமொழி. அதுபோல் வந்து அரசாங்கம் தன் கையில் இருக்கும்போது எதை வேணாலும் செய்யலாம், அவங்க என்ன வேணாலும் பேசலாம். அவங்க பேசுகிறதெல்லாம் சட்டமாகும், அவங்க பேசுகிறதெல்லாம் நடவடிக்கை ஆகும். அவங்க ஒரு அறிக்கை போட்டாங்கன்னா உடனே போலீஸ் ஓடி வந்து கைது பண்ணும். இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துருக்குறோம். இன்னார கைது பண்ணியே ஆகணும்னு அவங்க ட்விட்டரில் எழுதுனாங்கன்னா கைது பண்ணுவாங்க போலீஸ். அப்போ நம்ம ஏதாவது வந்து ட்விட்டரில் எழுதுனா நம்மளை கைது பண்ணுவாங்க. அப்போ நமக்கு எதிராக இந்த ஆட்சியும் அதிகாரமும் இருக்குன்றத ஒவ்வொரு நொடியும் அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம நிரூபிக்கிறதுல அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கே ஆபாசமாக இருக்கா இல்லையான்னு அவங்க தான் அதை வந்து ரியலைஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இப்படிலாம் பேச வைக்கிறோமே, இதெல்லாம் ஆபாசமாக இல்லையான்னு அவங்க தான் முடிவு செய்யணும். ஆனால் அதை வந்து அவங்க முடிவு செய்யாமையே வேலை செய்கிறாங்க.
அது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து மக்கள் மத்தியில் அவங்க அம்பலப்படுவாங்க. அதிகாரம் போனதுக்கு பிறகு என்ன செய்ய முடியுங்க? நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துருமா?
கண்டிப்பா.
அதனால வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்களே நீர்த்து போயிடுவாங்க.
இன்னொன்னு, நேற்று வந்து பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு தோள் கொடுக்கும் வகையில சீமான் அண்ணன் மேடையில பேசிய ஷாலினி லாரன்ஸ் அவர்களை வந்து விசிகவினர் மிரட்டல் விடுத்திருக்காங்க. கொலை மிரட்டல் பிளஸ் வந்து வன்புணர்வு மிரட்டலும் விடுத்திருக்காங்க. அதுவும் பொது வெளியில, பிரைவேட்டா மெசேஜ் வரல, பொது வெளியில அவர்களின் போஸ்டுக்கு கீழே வந்து அடுத்து நீ தாண்டி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பதிவு செய்து மிகவும் அசிங்கமாக திட்டி இருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னா, சீமான் மேடையில் நான் தோள் கொடுத்ததுதான் அந்த பெண் வந்து பதிவு செய்யறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த நான் பார்த்தேன், அதையும் பார்த்தேன். அவங்க திருப்பி பேசினதையும் பார்த்தேன். அவங்க செருப்பை வந்து வாயில் கப்பை கொடுத்து அடிச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேசினதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரொம்ப நேர்த்தியாக பதில் சொல்லியிருக்காங்க. டேய், நான் எந்த மேடையில் வேணாலும் பேசுவேன்டா, என்னை கேட்குறதுக்கு நீங்கள் யார்றா? நான் எந்த மேடை, சீமான் மேடையில் எனக்கு உரிய மரியாதை கொடுத்தாங்க, என்னை அவ்வளோ மதித்தாங்க, மதித்து என்னை மேடை ஏற்றுனாங்க. நான் வந்து என்னுடைய தேவைக்காகவோ இதுக்காகவோ போய் பேசலை. நான் ஒரு தூய்மை பணியாளர்களின் பிரச்சனைக்காக நடந்த போராட்டத்தில் நான் அவர்களின் சார்பாக போய் நான் பேசினேன், வேற எதுவும் பேசலை.
ஆமா,
உங்களை மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மேடையில் வந்து நடிகை நடிகையெல்லாம் ஏற்றுறீங்க, நானா கேள்வியாடா கேட்டிருக்கேன் அப்படின்னு கே கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா
அதே போல் லூலு கும்பலோட தொடர்புள்ள இருக்கிற ஆம்பளைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஆணவ படுகொலைக்கு எதிராக பேசுகிறீங்க, நான்லாம் அந்த வேலையை செய்கிறேனாடான்னு சொல்லி ரொம்ப நேர்த்தியாக கேட்டிருக்காங்க. அதுவும் போக வந்து விடுதலை சிறுத்தைகள் செய்கிற தவறுகளை ரொம்ப சுட்டி காட்டியும் பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டும் இன்னமும் அவங்கெல்லாம் வந்து அவங்க இன்னொன்று சொன்னாங்க, நான்லாம் சோத்துல உப்பு போட்டு தின்றேன், நீங்களாம் தின்றீங்களாடான்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
நான் விடுதலை சிறுத்தைகள் பற்றி ஐநா மன்றத்தில் போய் உங்கள் மேலே புகார் கொடுப்பேன். எனக்கு மனித உரிமை ஆணையம் தெரியும், நான் அமெரிக்காவில் பேசுகிறேன். அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகத்தில் பல மாணவர்களோடு வகுப்பெடுக்கிறாங்க, பல மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிறாங்க. தலித் ஆக்டிவிஸ்டிஸில் ஒரு மிக முக்கியமான நபராக, அதுவும் நம்ம தேசிய ஊடகங்களில் பேசுகிறாங்க, சர்வதேச ஊடகங்களில் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களில் பேசுகிறாங்க. அப்படியா இருக்கிற ஒரு முகம் தெரிஞ்ச நபருக்கே இவ்வளவு கொடூரமான தாக்குதலை விடுதலை சிறுத்தைகள் நடத்துதுன்னா, இது பெண்களுக்கு எதிரான என்னென்ன வேலையெல்லாம் மறைமுகமாக செஞ்சிருக்கும்.
இல்ல, இதுல என்ன ஒரு கேள்வி புதைந்திருக்குன்னா, அதாவது அவங்க தலித்தின் பாதுகாப்புக்காக பேசுறாங்கன்றது விசிகவினருக்கு பிரச்சனையா, இல்லை அதை சீமானுடன் இணைந்து செய்வதுதான் விசிகாவுடன் பிரச்சனையான்னு கேள்வி.
ம் இல்லை, அதில் தலித்துனா நாங்கள் தான். விடுதலை சிறுத்தைகளை தாண்டி வேற எவனும் தலித்துக்கு ஆதரவாக எவனும் பேசக்கூடாது. அதுதான் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய மனநிலை. அந்த மனநிலை போக்கோடு தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியையும் அணுகுறாங்க. அதே போல தான் நீங்கள் பா ரஞ்சித் அவர்களையும் அணுகுறாங்க. இப்போ நீங்கள் பா ரஞ்சித்துக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்குமான மோதல் நடந்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னா, கருத்துமலா அவர் திரைத்துறையில் இருக்கிறதுனால அவர் நிறைய விஷயத்தை வெளியில் வெளிப்படையாக காட்ட முடியல. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவுக்கு தலித் என்றால் விடுதலை சிறுத்தைகள் தான், அதுக்கு வந்து முக் எல்லாத்துக்கும் நாங்கள் தான் அத்தாரிட்டி அப்படின்ற மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏன்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், நாங்கள் நினச்சா லட்சக்கணக்கான பேரை கூட்ட முடியும், எங்களுக்கு தேவையான பொருளாதார வசதி இருக்குது, எங்களால் படைபலம் இருக்குது, எங்களுக்கான கட்டமைப்பு இருக்குது, அதனால் நாங்கள் வச்சது தான் சட்டம், எங்களுக்கு எதிராக எவனும் பேசக்கூடாது. அதே போல் திமுக அவங்க இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, டேய் நான் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பினாலும் என்னை திட்டுறீங்க, உங்களை நோக்கி கேள்வி எழுப்பினாலும் திட்டுறீங்க, நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்களடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
<laughs> கண்டிப்பா. ஆமா,
இன்னொன்று சொன்னாங்க அவங்க, டேய் நான் உங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், எங்கள் பாட்டி பூட்டி கூட உங்கள் மிரட்டலுக்கு பயப்படாதாரான்னு சொல்லி சொன்னாங்க.
பயப்படாது. ஆமா,
அதே போல் வந்து எங்கள் தாத்தா யாருன்னு தெரியுமா? எங்கள் தாத்தா தலைமை ஆசிரியர், அந்த காலகட்டத்திலே தன்ராஜ் பறையனார் கேள்விப்பட்டீங்களா? அதனால் நான் எதுக்கும் அச்சப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன்னு ரொம்ப போல்ட்டாக பேசியிருக்காங்க. நான் என்ன கருத்துனா, இவ்வளவு தைரியமான ஒரு பெண்ணையே இவ்வளவு தூரத்துக்கு பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னா, வாய் பேச முடியாத பெண்கள் எல்லாம் இவங்க எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருப்பாங்கன்ற மனநிலையிலேருந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ ஒரு சாதாரண பெண் அவங்களால போய் எங்கேயும் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ இவங்க கருத்து சொல்கிறாங்க, தன்னுடைய பிரச்சனையை அவங்களே பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா கூட இப்போ இப்போ நான் பேசுகிறேன், ஷாலினிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணு யாருன்னே தெரியாது, அது வெளியில் வந்து சொன்னால் தான் எனக்கு தெரியும்.
ஆமா,
இந்த மாதிரி என்னை விடுதலை சிறுத்தைக்காரர் ஒருத்தர் என்னை இப்படி பண்ணிட்டாரு, என்னை இது செய்ய சொல்கிறாரு.
அதுவும் அந்த பேசிய ஆபாச வார்த்தையை குறிப்பிட்டு எல்லாருக்கும் காண்பித்து பேசினாங்க. எவ்வளவு ஒரு தைரியமான ஒரு விஷயம், ஒரு பெண் அதை செய்திருப்பது.
ஆமாம், இல்லை அதெல்லாம் செய்யணும். நீங்கள் பெண்களை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் பொதுவெளிக்கு வர்றதே ரொம்ப த அது அண்ணன் பல மேடைகளில் சொல்லியிருக்காங்க. பெண்கள் பொதுவெளிக்கு முகம் காட்டி அரசியல் செய்வதே ரொம்ப எளிது. அவங்க வர்றவங்களை நம்ம போற்றி பாதுகாக்கணும். அண்ணன் தங்கச்சியா, அக்காவா, சகோதரியா, அம்மாவா, சித்தியா, அத்தையா இப்படி நம்ம பார்க்கணும். நம்மளுடைய பார்வையே அப்படி இருக்கணும். பெண்கள் பொதுவெளிக்கு வரணும்னா பெண்கள் ப வழி நடத்தாத படை எதுவுமே வெல்லவே வெல்லாதான்னு பல இடங்கள்ல பேசுகிறேன். பெண்கள் குறித்து எவ்வளவோ போற்றி பேசியிருக்கிறாரு. அதுபோல் ஷாலினி மரியா அவங்க பேசுகிற அந்த கருத்து இருக்குல்ல, அந்த கருத்துக்கு வந்து உடன்பாடு இல்லையா, நீ ம மறு கருத்து வை, நீங்கள் சொன்னதில் பிழை இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் அப்படியான கட்சி இல்லை, நாங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம்னு நீ சொல்லு. அவங்க கட்சியினுடைய ஐந்து முழக்கங்களில் மிக முக்கியமான முழக்கம் ஒன்று வந்து மகளிர் விடுதலை ஒன்று, பெண் விடுதலை ஒன்று இருக்கிறது. இந்த பெண் விடுதலைக்காக பேசுகிற இந்த கட்சி ஏன் ஒரு பொண்ணை இப்படி ஆபாசமாக பேசுகிறேன்? இப்போ வரைக்கும் அந்த கட்சியில் ஒருத்தன் மேலே கூட நடவடிக்கை இல்லை. அப்போ நீங்கள் பேசணும்னு விரும்புறீங்களா?
அதுவும் எல்லாம் போஸ்டிங்ல இருக்கவங்க சார்.
ஆ அல்ல இல்லை பேசணும்னு நீங்கள் விரும்புறீங்களா? இப்போ இது வரைக்கும் அதை எடுக்க முடியாமல் இருக்கிறாரு, நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கிறாருன்னா அவர் தலைவர் பொறுப்பில் இருக்கிறாரா, தலைவராக இருக்கிறதுக்கு இதாக இருக்கிறாரா இல்லையான்ற கேள்வி இருக்குது. உண்மையிலேயே தலைவர் பொறுப்பில் அவர் தான் இருக்கிறாரா, வேற யாரும் அவரை இயக்கிக்கிட்டு இருக்காங்களா? இப்போ அறிக்கையெல்லாம் அவர் பேரில் தான் வருதா, இல்லை வேற யாரும் அவர் பேரில் அறிக்கை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? அவர் பேசுறதெல்லாம் அவர் தான் பேசுறாரா, வேற யாரும் சொல்லி கொடுத்து பேசுறாங்களான்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ இதிலிருந்து நீங்கள் வந்து இப்போ இதே போல் ஒருத்தன் நடந்திருந்தான் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் அரை மணி நேரத்தில் தூக்கி வீசியிருப்பார் அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்போ நீங்கள் இப்படி ஒரு நபர்களை இப்படி ஒரு இதே தான் ஆர்எஸ்எஸ் செய்கிறான், இதே தான் பாஜக செய்கிறான். அப்புறம் சனாதனத்தை எதிர்க்கிறேன், பாஜகவை எதிர்க்கிறேன்னா பாஜகவின் கொள்கையை நேராக ஏற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரனை நீங்கள் எதிர்க்கிறீங்களா, ஏற்கிறீங்களா, ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களான்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் எப்படிங்க தமிழ்நா தமிழ்நாட்டில் பாஜக வரோம்னா இதே மனநிலையில தான் பாஜக காரனும் இருக்கிறான், இதே மனநிலையில தான் இந்துத்துவவாதியும் இருக்கிறான்.
கண்டிப்பா
அப்போ இதே மனநிலையிலே உங்கள் கட்சிக்காரனையும் வளர்த்து வைக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் யாருக்கான ஆள் சேர்க்குறீங்க?
கண்டிப்பா சார். இதுல நம்ம என்ன இன்னும் கூடுதலாக பேசு பொருளா மாறி இருக்குன்னா, பாதிக்கப்பட்ட அந்த ஷாலினியும் பட்டியலினத்து பெண்ணு, பாதிக்கப்பட்ட airport moorthy அவரும் பட்டியலினத்தை சேர்ந்தவர். சோ அந்த சாதிக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே இவ்வளவு ஒரு பிரச்சனை மூண்டு வந்து வெடித்து தாக்குகிறார்கள் அப்படின்னா இது எப்படி வந்து அடுத்த கட்டம் செல்லும்?
இல்லை, அது அதுக்கு தான் நான் சொன்னேன், விடுதலை சிறுத்தைகளை தாண்டி வேற எவனும் தலித்துக்காக பேசக்கூடாது. தலித்துக்கு பிரச்சனையாக நான் மட்டும் தான் போராடுவேன். அவருக்கு அந்த ஆணவ உச்சிக்கு போயிட்டாங்க விடுதலை சிறுத்தைகள். என்னன்னா இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து ஒரு பிரச்சனையா, அந்த பிரச்சனைனா நான் தான் தலையிடுவேன், நான் மட்டும் தான் பேசணும், வேற எவனும் பேசக்கூடாது. அப்படி பேசினானா அவனுக்கு உங்களுக்கு தெரியும், மதுரையில் வந்து மேலவளவு படுகொலையில் முருகேசன் அவர்கள் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவங்களுக்கு நான் வீர வணக்கம் செலுத்தணும்னு நான் ஆசைப்பட்றேன். புரியுதா உங்களுக்கு? இத்தனை வருஷமாக நான் போகலைங்க, இந்த வருஷம் நான் போகணும்னு விரும்புகிறேன், இப்படி வச்சுக்கோங்களேன். இல்லை நான் முப்பது வருஷமாக போய்கிட்டு இருக்கேன், நீ இந்த வருஷம் தான் நான் வர வராதேன்னு நீ சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
கண்டிப்பா.
புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் வந்து வரணும்னு சொல்கிறேன்னா நீங்கள் நான் வந்துட்டு போனதுக்கு பிறகு வாங்கன்னு சொல்லலாம், இல்லை எனக்கு முன்னாடி அவரை வந்துட்டு போக சொல்லுங்கன்னு சொல்லலாம். நீ வரவே கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குது? என்ன ரைட்ஸ் இருக்குது? மேலவளவு முருகேசன் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தமாக, விடுதலை சிறுத்தைகளுக்காக செத்தாரா? அவர் திமுககாரரு. உண்மையிலேயே சொன்னால் அது திமுககாரரு. அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் நடந்த அந்த தேர்தல் மோ போட்டியில் வந்து கொலை செய்யப்படுறாரு. குறிப்பாக அவங்களுக்கு அப்போ கொலை செய்யப்பட்டதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் அதை கையில் எடுத்து அன்னைக்கு பேசு பொருளாக்குது, இது பண்ணுது. அதை வச்சு நீங்கள் மெர்ஜ் ஆகிறீங்க உங்கள் கட்சி. அதுக்காக வந்து நீங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு அவர் அந்த மொத்த பேரோடைய தியாகமும் விடுதலை சிறுத்தைகள் சொந்தம்னா அண்ணன் airport moorthy அங்கே போகும்போது மிரட்டுறீங்க.
ஆமா.
airport moorthy என்னன்னு ரெண்டு இடத்துல மாநாடு போட்டார். ஏன் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு ஏன் போய் பெட்டிஷன் கொடுக்குறீங்க?
பெரம்பலூர்ல தாக்குதல் நடத்திருக்காங்க பெண்கள் உட்பட.
இல்லை இல்லை மாநாடே நடத்தக்கூடாதுன்னு பெட்டிஷன் முதல்ல கொடுத்தாங்க.
ஆமா.
கொடுத்துட்டு இவங்களே போய் தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்கும்னு சொல்கிறாங்க. போலீஸ் அப்போ என்ன செய்யுதுன்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படட்டும், ரெண்டு பேர்த்தில் எவனா சண்டை போட்டு எவனா ஒருத்தன் சாகட்டும் அப்படின்ற மனநிலை தான் போலீஸுக்கு இருக்கிறதுனால தான் சண்டை போட விட்றாங்க. இப்போ போலீஸ் நினச்சா ஒரு மணி நேரத்தில் தடுக்க முடியுமா முடியாதா?
கண்டிப்பா.
இப்போ நான் சொல்கிறேன், நாளைக்கு ஸ்டாலின் இந்த ஏரியாக்குள்ளே வரமாட்டார், வர விட மாட்டேன், வந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், நான் போய் மனு கொடுத்தேன்னா என்னை கைது பண்ணி உள்ளே வைப்பானா? இல்லை சார் நீங்கள் வரட்டும், ஸ்டாலின் வரும்போது கல்லை விட்டு எறிங்கன்னு சொல்லுவானா? விட மாட்டான்ல. அப்போ ஸ்டாலினுக்கு ஒரு நீதியாகவும் எதிர்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதாரண அமைப்புக்கு ஒரு நீதியாகவும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொருத்தனுக்குமான பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கு. அப்போ இங்கே வரி கட்டுறாரா மூர்த்தினா அவன் வரி கட்டுறாரு. thirumavalavan என்ன வரி கட்டி இங்கே வாழ்றாரோ அதே வரி கட்டி தான் அவரும் வாழ்றாரு. அவர் வந்து எம்பி ஆகிட்டாருன்றதுக்காக அவருக்கு தனியான ஒரு சட்டமும், இவர் ஒரு எம்பி சாதாரண இயக்கம் வச்சிருக்காருன்றக்காக இவருக்கு ஒரு சட்டமும் கிடையாது. எல்லாருக்கும் சரிக்கு சமமான சட்டங்கள் தான் இங்கே இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு உளவியலாகவே நீங்கள் என்ன ஆகிட்டீங்கன்னா, தலித்துனா நாங்கள் தான் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டீங்க. அந்த இடத்துல இருந்து நீங்கள் வரல அப்படின்னா நான் தான் எவன்லாம் சொல்கிறானோ அவன்லாம் இந்த நாட்டில் அழிஞ்சு போயிருக்கிறான். பெரிய பெரிய சோழ பேரரசுகளே இந்த நாட்டில் விழுந்திருக்குது.
கண்டிப்பா. ஏன் கலைஞர் அவர்களை நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் ஒட்டும் சொல்றவர் தானே சார்.
இல்லை இல்லை அது அது சும்மா டைலாக் சொல்லிக்கிட்டு போகிறாரு. நான் வந்து பொதுவாக சொல்கிறேன், நான் யாருக்கெல்லாம் தலைக்கணம் வருதோ அவர்கள் இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள்.
கண்டிப்பா.
விடுதலை சிறுத்தைகள் அப்புறப்படுத்தப்படுவதற்கான நேரமும் காலமும் குறிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் அதற்கான வேலையை அடுத்தடுத்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தப்பு செஞ்சால் அதோட விட்டுறோன்னா அதை திருப்பி திருப்பி தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. சண்டை நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, அது ஏதோ நடந்துருச்சுப்பா, இதை போய் இதோட நீங்கள் இது பண்ணிக்கிறாங்கப்பா, ஏதோ போய் பொது வெளியில் சண்டை போட்டீங்க, ஊடகத்தில் போய் இது போயிட்டீங்க, நமக்கு அசிங்கமாக போயிடுச்சு, இது வந்து இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா இவங்க அவமானப்படமாக இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
இவங்க பண்ணதுக்கு பிறகு போய் மூர்த்தி என்ன மேலே போய் இவர் தான் எங்களை வந்து அடித்தார், எங்களை வந்து வெட்ட வந்தார், எங்களை குத்த வந்தாருன்னு இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்போ அவர்கிட்ட புகார் கேட்கும்போது கூட நான் புகார் கொடுக்குற மாதிரில, பாதிக்கப்பட்டா என் சொந்தக்காரன், என் கட்சிக்காரன், என் சாதிக்காரன் தான் பதிவு
இல்ல சார், இதுவும் சொல்லியிருந்தாரு, அவனுங்க என் மேல புகார் கொடுப்பாங்கன்ற வார்த்தையை அவர் பதிவு பண்ணியிருந்தாரு.
கொடுப்பாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் காவல்துறை வந்து வம்பு பண்ணி நீங்கள் கொடுங்க புகார் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கிறாங்க. அது காவல்துறை இப்போ இல்லை, வேற எதுக்காக பயன்படுத்துறதுக்காக வாங்கி வச்சுருப்பாங்க.
சார், திருமா மௌனம் காப்பதுக்கான காரணம் என்ன சார்? மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம் இல்லைன்னா.
திருமா நான் நான் வந்து அதான் சொல்கிறேன், எனக்கு அதில் ஒரு சந்தேகம் இருக்குது. அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து மௌனமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவர் க தன் கட்டுப்பாட்டில் கட்சியை வச்சிருக்கலன்றதான் எனக்கு தெரியுது. என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களில் சில பேர் அவரை சில விடயங்களை காட்டி மிரட்டி கொண்டிருக்கிறார்கள்ன்ற தகவல் வருது. அவருடைய பல அந்தரங்கமான விஷயங்களை அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திகிட்ட கொடுத்து இதெல்லாம் நீங்கள் பொதுவெளியில் பேசுங்கன்னு சொல்கிறதை யார் சொல்கிறாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற thirumavalavanோடு நெருக்கமாக இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திகிட்ட இதை கொடுத்து இதெல்லாம் பேசுங்கன்னு சொல்கிறவங்களே அவங்க தான். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமும் அவங்க தான். பிரச்சனையை இந்த பக்கமும் தூண்டி விடுறாங்க, thirumavalavan அவர்களையும் மிரட்டுறாங்க. அந்த வேலையை நடந்து கொண்டு இருக்கிறது. இது எனக்கு காலப்போக்கில் என்னவா மாறப்போகுதுன்னு ஒரு ஐயம் வருதுன்னா, ஒருவேளை அண்ணன் thirumavalavan அவர்களின் உயிருக்கே ஆபத்து கூட இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களாக வந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. அதனால் அண்ணன் thirumavalavan அவர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியும், உங்களை யார் மிரட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும், உங்களை யாரெல்லாம் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும், அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுத்து அவங்களெல்லாம் கட்சியை விட்டு அப்புறப்படுத்தலைன்னா இந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் ஏதாவது ஒரு இடத்துல தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த சூழல் சரியில்லாத சூழலாக மாறி இருக்கிறது. அண்ணன் thirumavalavan அவர்கள் வாய் திறந்து இதில் பேசணும், தலையிடணும். இந்த பிரச்சனையை முடிப்பது வந்து அண்ணன் thirumavalavan கையில் தான் இருக்குது. அதனால் அவர் தான் இதில் வந்து தலையிட்டு முடிக்கணுன்றது தான் எனக்கு.
இன்னொன்னு இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். அதாவது வந்து தலித் மக்கள்னா நாங்க தான் போராடணும்ன்றது இவங்களுடைய மனநிலையா இருந்தாலும் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் வந்து மீண்டும் ஒரு பட்டியலினத்து பெண்ணாக அந்த மக்களுக்கு போராடுவேன்னு வந்திருக்காங்க. ஆனா அவர்களை எதிர்த்து இவர்கள் எதுவுமே செய்த மாதிரி தெரியலையே,
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இருக்கிற வரைக்கும் அந்த பக்கம் அவங்களால போக முடியல. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இல்லாத போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கூட இருந்த பாதி பேர் வந்து ஏற்கனவே இருக்கிற பகுஜன் சமாஜ்வாடியில் ஏற்கனவே பொறுப்புகளில் இருக்கிறவங்க அப்படியே இருக்கிறாங்க. அண்ணன் மேலே உயிரை அண்ணனுக்காகவே கட்சியில் வந்தவங்க இவங்க திருமதி பொற்கொடி இவங்களோட போயிட்டாங்க. அப்போ இவங்களால பெருசாக மெர்ஜாகி வர முடியாதுன்னு தெரியும். புரி உங்களுக்கு சொல்கிறத விளங்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இவங்களால வளர முடியாது, அதனால் நம்மளை மிஞ்சின ஆள் இங்கே இல்லை அப்படின்ற ஒரு உளவியல் அவங்களுக்குள்ளே வந்துருச்சு.
வளர முடியாது.
இது காலம் வந்து புதிய தலைவரை பிரசவித்து கொண்டே இருக்கும். இப்போ அண்ணன் தொல் thirumavalavan அவர்களின் மேடைகளில் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பேசினவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அதே போல் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் மேடையில் பத்து நிமிடம் பேசினவர் தான். திராவிட இயக்க மேடைகளில் பேசினவங்க தான் அண்ணன். திமுக மேடைகள்லேயே பேசினவங்க தான். அண்ணா திமுக பிரச்சாரம் செஞ்சவங்க தான். ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு தனித்த பெரு ஆற்றலாக வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழ் மக்களினுடைய அடையாளமாக வந்து நிற்கிறார். அதுபோல் நாளைக்கு ஒரு தலைவன் உருவாக மாட்டான்னு என்ன சொல்ல முடியும்? அதெல்லாம் முடியவே முடியாது. காலம் ஒருத்தரை தேவைன்னா பிரசவிக்கும். அது வந்து அண்ணன் thirumavalavan அவர்களையும் பிரசவிக்க தான் செஞ்சிச்சு. இன்னொரு thirumavalavan ஐ பிரசவிக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர்கள் வீழும்போது இன்னொருத்தர் வளருவார், அதுல எந்த மாற்றம் இல்லை.
இல்ல, அந்த இடத்தை யார் பிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது நம்ம சொல்ல முடியாது, காலம்தான் தீர்மானிக்கும். அதை நம்ம நம்ம என்ன ஆருடமா சொல்றோம், இவர் வந்துருவார் அவர் வந்துருவாருன்னு. அண்ணனை யாராவது நினைச்சிருப்பாங்களா? இந்த மொத்த தமிழ் தேசிய இனத்தின் தலைவனாக ஒருத்தர் வளர்ந்து வந்து மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக, அதுவும் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக மாற்ற முடியும் அப்படின்னு யாராவது கனவுல கூட நினைச்சிருப்பாங்களா?
கண்டிப்பா.
நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்போ காலம் தந்த ஒரு தலைவனாக அண்ணன் வளர்ந்து வந்திருக்கிறது போல புதிய தலைவரை உறுதியாக அந்த மக்கள் வந்து பிரசவிப்பாங்க. வேணா பாருங்க.
நடப்பு கால அரசியல் குறித்து நேர்த்தியாக பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.